வணக்கம். தமிழன் செய்திகள். ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் வட்டார வளர்ச்சி தணிக்கை கணக்கு அலுவலர் ஜெயபால் ஆய்வு மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ஆலப்பாக்கம் ஊராட்சி வட்டார வளர்ச்சி தணிக்கை அலுவலர் ஜெயபால் பொதுமக்களிடம் பிரதம மந்திரியின் ஊரக குடியிருப்பு திட்டம், மகாத்மா காந்தியின் தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் குறித்து 2023-24 ஆண்டிற்கான சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் கூட்டி இதில் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் விரிவுபடுத்துவதற்காகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சிறப்பு தணிக்கை ஆய்வு கூட்டத்தில் நெந்திமதி, திருமலை பரிமளா, ஜெயசங்கர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நெல்லையிலிருந்து அம்பை பாவூர்சத்திரம் தென்காசி வழியாக தாம்பரத்திற்கு இயக்கப்பட்ட நெல்லை தாம்பரம் சிறப்பு ரயிலுக்கு பயணிகளிடையே நல்ல வரவேற்பு இருப்பதால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தென்காசி மாவட்ட ரயில் பயணிகள் சங்க தலைவர் பாண்டியராஜா தெற்கு ரயில்வே உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள கோரிக்கை மனுவில் ஞாயிற்றுக்கிழமை சென்னை செல்வதற்கு நெல்லை, பொதிகை, கன்னியாகுமரி, அனந்தபுரி, செந்தூர், கொல்லமையில் சிலம்பு, இருவந்தே பாரத் ரயில்கள் என அனைத்து ரயில்களும் இருக்கைகள் நிரம்பி தட்கல், பிரீமியம் தட்கல் என எந்த வகையிலும் டிக்கெட் கிடைப்பதில்லை. எனவே தீபாவளியை முன்னிட்டு நெல்லையிலிருந்து அம்பை, பாவூர்சத்திரம், தென்காசி, மதுரை வழியாக சென்னைக்கு இயக்கப்பட்ட நெல்லை தாம்பரம் வாராந்திர சிறப்பு ரயிலை தொடர்ந்து இயக்க வேண்டும். மேலும் கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு, பொங்கல் என வரிசையாக பண்டிகை தினங்கள் வர இருப்பதால் ரயில் பயணிகள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுவதற்கு நல் வாய்ப்பாக இருக்கும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. கோவையில் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் படித்து தங்களது வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தும் வகையில் மாணவ மாணவிகள் இருக்க உறுதிமொழி எடுக்க வேண்டும் என முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி நிகழ்ச்சி உரை நிகழ்த்தினார். Coimbatore KG college of health science மூலம் வழங்கப்படும் ஒரு சார்பு சுகாதார அறிவியல் இளங்கலை படிப்பாகும். இத்தகைய படிப்பில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கான 2024-25 ஆண்டின் அறிமுக விழா சரவணம்பட்டி பகுதி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்வை தொடர்ந்து மாணவ மாணவிகள் மத்தியில் முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி பேசும்பொழுது, படித்து முடித்து வேலைக்கு செல்லும் வரை மாணவ மாணவிகள் செல்போன் பயன்படுத்தும் போது பாதுகாப்பாகவும் தங்களது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே செல்போன் வழியாக தேட வேண்டும். மேலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர், போன்ற இணையதளங்கள் மூலம் காணும் விஷயங்களை தவிர்த்துவிட்டு பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு நன்றி கடனாக படித்து தங்களது வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தும் வகையில் மாணவ மாணவிகள் இருக்க உறுதிமொழி எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். கரூரில் தனியாருக்கு சொந்தமான பேருந்து கூண்டு கட்டுமானம் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் தீயில் கருகி உயிரிழந்தார். மேலும் சிலர் காயமடைந்தனர். கரூர் தான்தோன்றி மலையில் தனியாருக்கு சொந்தமான பேருந்து கூண்டு கட்டுமானம் நிறுவனம் உள்ளது. இங்கு 10க்கும் அதிகமான பேருந்துகளுக்கு கூண்டு கட்டும் பணியில் நடைபெற்று வந்தது. அப்பொழுது திடீரென அந்த பேருந்தில் தீ பற்றி மளமளவென தீ பரவியதில் ஊழியர் ஒருவர் உடல் முழுவதும் எரிந்து சடலமானார். தகவல் அறிந்து வந்த கரூர் தீயணைப்பு வீரர்கள் மேலும் தீ பரவாமல் இருக்க தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். அரியலூர் சிப்காட் தொழில்பேட்டையில் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படவுள்ள காலணி தயாரிக்கும் தொழிற்சாலைக்கான கட்டிடப் பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மகிமைபுரத்தில் புதிய சிப்காட் தொழிற்பேட்டையினை சுமார் 130 ஏக்கரில் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 15,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் காலணி தொழிற்சாலை அமைப்பதற்கான பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கோவையில் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட 18 தாபாக்கள் சீல் வைக்கப்பட்டது. கோவை புறநகர் பகுதியான அன்னூர், கோவில்பாளையம், சூலூர், கருமத்தப்பட்டி, செட்டிப்பாளையம், மதுக்கரை, காக்காச்சாவடி காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் உணவு விடுதிகள் மற்றும் தாபாக்களில் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபடுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்தது. அதன் பேரில் போலீசார் அப்பகுதிகளில் உள்ள உணவு விடுதிகள், தாபாக்கள், ஹோட்டல்களில் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட 18 தாபாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தாபாக்களை அந்தந்த பகுதியில் உள்ள வட்டாட்சியர், வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சீல் வைத்தனர். கோவையில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் பேட்டரிகளை திருடிய சிசிடிவி காட்சிகள் வைத்து நூதன கொள்ளையனை கைது செய்தனர். கோவை ராமநாதபுரம், சிங்காநல்லூர், பீளமேடு உள்ளிட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் அதிகளவில் பேட்டரிகள் திருடு போவதாக வந்த புகார்களை தொடர்ந்து போலீசார் அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தேடுதல் வேட்டை நடத்தினர். அதில் கோவை பட்டணத்தை சேர்ந்த வினோத் கண்ணன் என்ற இளைஞரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் வினோத் கண்ணன் ஜியோ ஃபைபர்நெட் நிறுவனத்தில் பணியாற்றி வருவது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் வினோத் கண்ணனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்ட மைய நூலகத்தில் 57வது தேசிய நூலக வார விழாவையொட்டி புத்தக கண்காட்சி மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாமை கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். கடலூர் சுரக்கால்பட்டு பகுதியில் அமைந்துள்ள வட்ட மைய நூலகத்தில் 57வது தேசிய நூலக வார விழாவையொட்டி புத்தக கண்காட்சி திறப்பு விழா, இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கண் சிகிச்சை முகாமை தொடங்கி வைத்து பின்னர் புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் நூலக அலுவலர்கள் மற்றும் வாசகர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
சிதம்பரம் வீனஸ் மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளிகளில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அம்மாபேட்டை வீனஸ் மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளிகளில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எஸ். குமார் மற்றும் பள்ளி முதல்வர் லியோ வெஸ்கிராவ் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற குழந்தைகள் தின விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் பரிசு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். திருவாரூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் திருவாரூர் நகராட்சி அலுவலகத்திலிருந்து தொடங்கி குழந்தைகளுக்கான நடைப்பயணத்தினை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவாரூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் திருவாரூர் நகராட்சி அலுவலகத்திலிருந்து தொடங்கி குழந்தைகளுக்கான நடைப்பயணத்தினை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட அனைவரும் சாரல் மழையையும் பொருட்படுத்தாமல் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் ஆய்வு செய்தனர். திருத்துறைப்பூண்டியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளி மாணவியர் விடுதியினை ஆய்வு செய்து மாணவியர் தங்கியிருக்கும் இடங்கள் மற்றும் சமையல் கூடங்களை சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் துலா உற்சவ தீர்த்தவாரி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் புனித நீராடினர். மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் இன்று தீர்த்தவாரி நடைபெறுவதை முன்னிட்டு இரு கரைகளிலும் அனைத்து ஆலயங்களிலிருந்து சுவாமி அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகள் பக்தர்களுக்கு காட்சியளித்து தீர்த்தவாரி அளித்தனர். மேலும் அனைத்து ஆலயங்களின் அஸ்திர தேவருக்கும் காவிரி கரையில் பால், பன்னீர், இளநீர், சந்தனம், தயிர், தேன் உள்ளிட்ட 16 வகை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். வேதாரண்யம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு கண்டனம் தெரிவித்து கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகிலுள்ள கிராமங்களான நெய்விளக்கு, ஆதனூர், பெரிய குத்தகை, தேத்தாக்குடி ஆகிய கிராமங்கள் வேதாரண்யம் நகராட்சியுடன் இணைக்க அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து நெய்விளக்கு கிராம மக்கள் தங்களுடைய கிராமத்தை வேதாரண்யம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஆர்வலர் தர்மராஜன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மருத்துவமனையில் புறநோயாளி சிகிச்சை பிரிவு இயங்காது எனவும் திட்டமிட்ட அறுவை சிகிச்சைகள் செய்யப்படாது எனவும் 24 மணி நேர அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் இயங்கும் என தெரிவித்து வருகின்றனர்.
தூத்துக்குடி முன்னாள் நகரமன்ற தலைவர் ஐயா ராவ் பகதூர் குரூஸ் பன்னாது 155வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தூத்துக்குடி முன்னாள் நகரமன்ற தலைவர் ஐயா ராவ் பகதூர் குரூஸ் பன்னாது 155வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர செயலாளர் ஆனந்த் சேகரன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் புளோரன்ஸ், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோனி ஸ்டாலின், மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டானி, மாநகர மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் பெல்லா, முன்னாள் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் கஸ்தூரி தங்கம் மற்றும் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டையில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் பேசும்பொழுது, எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வீண் குற்றச்சாட்டுகளை தவிர வேறொன்றுமல்ல என்றும், அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு வரும்பொழுது தெரிய வரும் எனவும், மேலும் அவர் ஒன்றும் நிரபராதி அல்ல, அவர் எந்த தவறும் செய்யாதவரும் கிடையாது, அவர் திமுக மீது பழி சுமத்துவதற்கு எந்தவித தகுதியும் உரிமையும் கிடையாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டியளித்துள்ளார். தென்காசி பகுதியில் இயங்கி வரும் தனியார் மருத்துவர்கள் மற்றும் அரசு மருத்துவர்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவமனை கண்காணிப்பாளர் அரசு டாக்டர்கள் சங்க மாநில செயலாளர் டாக்டர் ஜெஸ்லின் தலைமையில் இந்திய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் பார்வதி சங்கர், செயலாளர் டாக்டர் பிராம்டன்வெல், அரசு டாக்டர்கள் சங்க மாவட்ட செயலாளர் முகமது இப்ராஹிம், உபத்தலைவர் கார்த்திக் அறுவடை நம்பி, இணைச் செயலாளர் ராஜலட்சுமி முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக மருத்துவர்கள் வெளிநோயாளிகளை பார்க்கும் பணியினை மட்டும் புறக்கணிப்பு செய்திருந்தனர். புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் உள்ள தேர்வுக்கூடத்தில் இன்று மாபெரும் கலை திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் உள்ள தேர்வுக்கூடத்தில் இன்று மாபெரும் கலை திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் உள்ள தேர்வுக்கூடத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலை திருவிழாவினை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யப்பநாதன் அவர்கள் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் தலைமையில் குத்துவிளக்கேற்றி துவக்கினர். நிகழ்வில் அப்துல்லா, முத்துராஜா, திலகவதி, செந்தில், லியாகத் அலி, சண்முகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் கிரிண்டர் வலைதள செயலியின் மூலம் பழகும் இளைஞர்களுக்கு ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவதற்கு போதை மாத்திரை பயன்படுத்திய 8 பேர் கைது செய்யப்பட்டனர். திருச்சியில் சட்டவிரோதமாக போதை மருந்துகளை வைத்திருப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி எண்ணிற்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் தொட்டியம் மற்றும் துவரங்குறிச்சி காவல் ஆய்வாளர் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தேடி வந்தனர். இந்நிலையில் 37 பேரை கைது செய்து கொள்ளிடம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு அவர்களிடமிருந்து மெத்தபெட்டமைன் 21 கிராம், ஊசி 10, கோல்டு செயின் 16 கிராம் 1, உபயோகத்தில் உள்ள மொபைல்கள் 2, உபயோகத்தில் இல்லாத மொபைல்கள் 3, மொபைல் டிஸ்பிளே 1, கேமரா 1, 2 மணிபர்ஸ், ஜியோ மோடம் 1, சோடியம் குளோரைடு பணம் ரூபாய் 5145, கார் ஒன்று ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டது. தேனியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய ஓய்வூதியதாரர்கள் கவனஈர்ப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட கிளை சார்பாக மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் தேனி மாவட்டத்தில் உள்ள மின்வாரிய ஓய்வூதியதாரர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்பொழுது மின் வாரியத்தை பொதுத்துறையாகவே நீடிக்க வேண்டும், ஓய்வூதிய மருத்துவ காப்பீடு உள்ளிட்டவற்றை மின் வாரியமே வழங்கிட வேண்டும், மின்சார சட்டம் 2003 ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பத்தில் கஞ்சா கடத்திய 5 பேர் கைது செய்யப்பட்டனர். கம்பத்திற்கு கஞ்சா கடத்தி வந்திருப்பதாக கம்பம் தெற்கு காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமிக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசாருடன் சேர்ந்து கம்பம் குமுளி சாலையில் ரோந்து பணி மேற்கொண்டனர். அப்பொழுது சந்தேகப்படும்படியாக 5 பேர் சாக்கு மூட்டைகளுடன் மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்தனர். போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து சாக்கு பையை சோதனை மேற்கொண்டனர். அதில் 21 கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கஞ்சா மற்றும் 2 மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்த போலீசார் 5 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கேரளாவிற்கு மோட்டார் சைக்கிள் மூலம் கஞ்சாவை கடத்த முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து கம்பம் தெற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து 5 பேரை கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் தொடக்க விழாவில் ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கினர். திருவாரூர் ஊராட்சி ஒன்றியம் மாங்குடி ஊராட்சியில் ஊராட்சி பெரிய தொடக்கப்பள்ளியில் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் தொடக்க விழாவில் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் ஆகியோர் பங்கேற்று தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் என 15 பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்வில் தேவா, சௌமியா, புவனேஸ்வரி உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் பிரபல உணவகத்தில் வழங்கப்பட்ட சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை காந்திநகர் பைபாஸ் சாலையில் உள்ள பொன்ராயர் என்ற பிரபல சைவ உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த உணவகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் சாம்பார் சாதம் ஆர்டர் செய்து உணவு உண்ட நிலையில் அந்த சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக இதுகுறித்து சப்ளையருக்கு தெரிவிக்கப்பட்ட போது சப்ளையர் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த வாடிக்கையாளர் ஹோட்டலை விட்டு வெளியே வந்து ஹோட்டல் ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நாகர்கோவிலில் அடுத்த கள்ளியங்காடு பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோயிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். நாகர்கோவில் அடுத்த கள்ளியங்காடு பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோயிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அன்னாபிஷேகம் களையப்பட்டு அவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் நோய் நொடி அண்டாது என ஐதீகமாக நம்பப்படுகிறது. இந்த அன்னாபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவையில் துக்க வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டதில் பெண் உடல் கருகி பலியானார். கோவை கணபதி பகுதியை சேர்ந்தவர் ராமலட்சுமி. இவர் கடந்த சில நாட்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு பரிதாபமாக இருந்தார். இந்நிலையில் இறந்த ராமலட்சுமி உடலை ஃப்ரீசர் பாக்ஸ் மூலம் வீட்டில் வைத்திருந்தனர். அப்பொழுது திடீரென எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பத்மாவதி, பானுமதி, ஸ்ரீராம், ராஜேஸ்வரன் ஆகிய 4 பேர் ஒரு அறையில் மாட்டிக்கொண்டனர். உள்ளே தீக்காயமடைந்து போராடி கொண்டிருந்த 4 பேரையும் உறவினர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்து குறித்து சரவணம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்தில் முதலமைச்சர் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் அண்ணாண்டப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் அவர்கள் தலைமையில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் ஆகியோர் முன்னிலையில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சூரியகுமார், மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் செந்தில்குமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். திருப்பூர் மாநகராட்சி அறிவித்துள்ள வீட்டு வரி, குப்பை வரி, தண்ணீர் வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மக்களிடையே இந்த வரி உயர்வுக்கு கடும் அதிர்ச்சி நிலவி வருவதால் திடீரென தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரி உயர்வை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் மாநகர இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூரில் 1000 கிலோ அன்னம் மற்றும் 500 கிலோ காய்கறிகள் மற்றும் பழ வகைகளால் பெருவுடையாருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு பக்தர்களால் வழங்கிய 1000 கிலோ அன்னம் மற்றும் 500 கிலோ காய்கறிகள் மற்றும் பழ வகைகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரியில் முதன்மை கல்வி அலுவலரை கண்டித்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். தருமபுரி மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மேல்நிலைப் பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையில் ஆசிரியர்களை ஒருமையில் தகாத வார்த்தையால் பேசும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜோதி சந்திராவை கண்டித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் தினசரி 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வழிபாடு செய்து செல்கின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு தினசரி 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து வந்து வழிபாடு செய்து வருவது வழக்கம். மேலும் மாசாணியம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று 12 ஆண்டுகள் முடிவடைந்ததை அடுத்து கோவில் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமுல் கந்தசாமி, ஆர்ஷா, வானந்த சரஸ்வதி சுவாமிகள், சாந்தலிங்ககுமார், தங்கமணி திருமுருகன், மஞ்சுளாதேவி, மருதமுத்து, கைலாசமூர்த்தி, கஸ்தூரி வாசு, யுவராஜ், சுந்தரம், கார்த்திக், அப்புசாமி பலர் கலந்து கொண்டனர். நெல்லை டவுனில் மூதாட்டி படுகாயமடைந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை டவுனில் கரியமாணிக்க பெருமாள் கோவில் அருகே மாணவனை அரிவாளால் வெட்ட வந்த மற்றொரு மாணவன் மூதாட்டியை கீழே தள்ளினார். இதனால் கீழே விழுந்த மூதாட்டி படுகாயமடைந்தார். இதன் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி நெல்லை மாவட்டத்தை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற பிரகதீஸ்வரர் கோவில் அன்னாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற பிரகதீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு தமிழர்களின் பாரம்பரியத்தை அடையாளமாக வெளிப்படுத்தும் விதமாக வானுயர்ந்த பிரகதீஸ்வரர் கோவிலை மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டினார். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேக விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான ஐப்பசி பௌர்ணமியான இன்று அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் மூன்றாவது பொதிகை புத்தக திருவிழாவை தமிழ்நாடு அமைச்சர் KKSSR Ramachandran தொடங்கி வைத்தார். தென்காசி ECE ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புத்தக திருவிழா இன்று தொடங்கியது. இதனை தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் KKSSR Ramachandran ribbon வெட்டி தொடங்கினார். மேலும் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், ராஜா சதன், திருமலைக்குமார், அரசு உயர் அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சேலத்தில் அனைத்திந்திய தொழிலாளர் கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. சேலத்தில் அனைத்திந்திய தொழிலாளர் கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் மற்றும் பொறுப்பாளர்களுக்கான நியமன சான்றிதழ் வழங்கும் விழா குரங்குச்சாவடி அருகில் உள்ள சேலம் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டம் தேசிய பொதுச் செயலாளர் KS Pongaliyar தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 10 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மணிகண்டன் மற்றும் குமார் கலந்து கொண்டனர். உடன் தேசிய துணைத் தலைவர் எஸ். ஏகாம்பரம் வரவேற்புரையாற்றினார். முன்னதாக தேசிய அவைத் தலைவர் நேதாஜி நடேச கவுண்டர் கட்சி கொடியை ஏற்றினர். கட்சியின் தேசிய தலைவர் சிவகுமார் மற்றும் தேசிய பொருளாளர் மனோகரன் ஆகியோரை கூட்டத்திற்கு முன்னிலை வகித்தனர். நெல்லை அரசு மதுபான கடை முன்பு இளைஞர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் அருகே உள்ள கருங்குளம் அரசு மதுபான கடை முன்பாக மேலச்செவல் பகுதியை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் மதுபானம் வாங்குவதற்கு வந்தபோது மர்ம கும்பல் அவரை பின்தொடர்ந்து வந்துள்ளது. இந்நிலையில் மதுபானம் வாங்கிவிட்டு வெளியே வந்த மணிகண்டனை மர்ம கும்பல் அரிவாளால் வெட்ட வருவதை அறிந்த மணிகண்டன் தப்பித்து ஓட முயற்சித்து வருகிறார். ஆனாலும் மர்ம நபர்கள் கும்பல் அரசு மதுபான கடை முன்பாகவே அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து சம்பவம் அறிந்த காவல்துறையினர் விரைந்து சென்று உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ரோட்டரி கிளப் கன்னியாகுமரி விவேகானந்தர் கேந்திரம் இணைந்து கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு பண்பாட்டு போட்டி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ரோட்டரி கிளப் கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திரம் இணைந்து பண்பொழி அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு பண்பாட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தென்காசி மீரான் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் அப்துல் அஜீஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கினார். இதில் செங்கோட்டை ரோட்டரி கிளப் தலைவர் வழக்கறிஞர் அபு அண்ணா, செயலாளர் தேன்ராஜ், விவேகானந்தா கேந்திரத்தை சேர்ந்த கருப்பசாமி, மாடசாமி என்ற கண்ணன் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆசிரியர்கள், பண்பொழி அரசு மேல்நிலைப் பள்ளிகளுடைய ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் தந்த ஐயா ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்த் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு வடக்கு மாவட்ட திமுக சார்பாக அன்னாரது திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் தந்த ஐயா ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்த் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு வடக்கு மாவட்ட திமுக சார்பாக அன்னாரது திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மாநகர செயலாளர் ஆனந்த் சேகரன், துணை மேயர் ஜெனிட்டா அவர்கள், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலையில் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. நாகர்கோவில் முதல் களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலை வழியாக போக்குவரத்துக்கு போக இயலாத நிலையில் சாலைகள் காணப்படுகிறது. இதனால் வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனை கண்டித்து பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் பலவிதமான போராட்டங்கள் மற்றும் பல மீம்ஸ்கள் சமூக வலைதளங்களில் போட்டு வருகின்றனர். எனினும் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. கோவையில் CAA கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி 2024 மற்றும் தேசிய உயர்கல்வி மாநாடு துவங்கியது. கோவை கொடிசியா வளாகத்தில் CAA என்றழைக்கப்படும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் முதலாவது CAA கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி மற்றும் அதன் தேசிய உயர்கல்வி மாநாட்டின் 8ஆம் பதிப்பு நடைபெற்றது. இதன் துவக்க நிகழ்வில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் கோபால் கலந்து கொண்டு CAA மற்றும் KPMG எனும் ஆய்வு அமைப்பு தயாரித்த உயர்கல்வி குறித்த அறிக்கையை வெளியிட்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்வில் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் மலர்விழி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உயர்கல்வி அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். குமரி மாவட்டத்தில் முக்கிய அணையான பேச்சிப்பாறை அணை, சிற்றாறு அணைகளில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. குமரி மாவட்டத்தின் முக்கிய அணையான பேச்சிப்பாறை அணை, சிற்றாறு அணைகளில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீரால் கோதையாறு பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக திற்பரப்பு அருவியில் தொடர்ந்து 8 நாட்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதியில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதியில் அலங்கார் திரையரங்கின் காம்பவுண்ட் சுவருக்குள் 2 மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசியுள்ளனர். இதில் யாருக்கும் எந்த காயமும் இல்லை. இதுகுறித்து மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் லட்சுமி நகர் பகுதியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு தளபதி விஜய் பயிலகத்தை டாக்டர் ஜான் சாமுவேல் வெஸ்மன் துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆசிரியர் நகர் லட்சுமி நகர் பகுதியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் டாக்டர் ராஜன் சாமுவேல் வெஸ்மன் தலைமையில் தளபதி விஜய் பயிலகத்தை துவக்கினார். நிகழ்வில் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த பயிலகத்தில் இணைந்தனர். அவர்களுக்கு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு இலவசமாக நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வழங்கினர். நிகழ்வில் விமல் ராயப்பன், பிரேம்குமார், ஸ்ரீராம், கிருபா, ராஜா, சித்தார்த், வெற்றி, கதிர், ரமேஷ், சவரிமுத்து, ராம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திண்டுக்கல்லில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்தை முன்னிட்டு தேர்தல் தொடர்பு அலுவலர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் 2025 முன்னிட்டு தேர்தல் தொடர்புடைய அலுவலர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் தேர்தல் பார்வையாளர் மற்றும் தமிழ்நாடு காதி மற்றும் கிராம தொழில் வாரிய முதன்மை நிர்வாக அலுவலர் மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் முகைதீன், கிஷன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காரைக்குடி அருகே ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பெண்ணை காவலர்கள் என கூறி விசாரணைக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் இரு குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனை விதித்து சிவகங்கை மகிழா நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த 23 வயது பெண் ஒருவர் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த சாத்தையா மற்றும் அர்ஜுனன் ஆகிய இருவரும் தங்கள் காவலர்கள் என கூறிக்கொண்டதுடன் பெண்ணை விசாரணைக்கு அழைத்து செல்வதாக கூறி அருகில் இருந்த முந்திரி காட்டிற்குள் அழைத்து சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இந்த வழக்கானது சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மகிழா சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட இருவர் மீதும் ஆயுள் தண்டனை விதித்ததுடன் தலா ரூபாய் 46,000 அபராதம் விதித்து அதிரடி தீர்ப்பை வழங்கினர். நக்கம்பாடி சையதுனா பகீர் முகமது ஒலியுல்லா தர்காவில் சந்தனம் பூசும் வைபவ விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் நக்கம்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள சையதினா மகீர் முகமது ஒலியுல்லா தர்கா மிகவும் பிரசித்தி பெற்ற மத நல்லெண்ணத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இத்தலத்திற்கு பல்வேறு சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் வந்து வழிபாட்டை மேற்கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து புனித சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ஏற்பாடுகளை ஊர் நாட்டாண்மை, பஞ்சாயத்தார்கள், ஜமாத்தார்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.